வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்று வெளிவந்த எக்கனாமிக் டைம்ஸ் பத்திரிகையில் வரப்போகிற பட்ஜெட், அதாவது 2025-26 சனிக்கிழமை பிப்ரவரி 1ஆம் தேதி நமது நிதியமைச்சர் அவர்கள் தாக்கல் செய்யக்கூடிய பட்ஜெட்டில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. குறிப்பாக தனிநபர் வருமான வரி தொடர்பான பர்சனல் இன்கம் டேக்ஸ் தொடர்பானதில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. குறிப்பாக பட்ஜெட்டில் மகிழ்ச்சி அளிக்க போகக்கூடிய மாற்றங்கள் நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துருந்துச்சு. அதிரடி அறிவிப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதில் குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நடுத்தர மக்கள் வருமான வரியை, அதாவது நிறைய சேவிங்ஸ் அவங்களுக்கு கொடுத்து அந்த வகையில் இந்த வரி விதிப்பில் வர நடுத்தர மக்கள் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு டேக்ஸ் பேர்டனை, வரி சுமையை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறதாகவும், தனிநபர் வருமான வரியை குறைக்கிறது மூலம் கையில், அதாவது அவங்க கையில் நிறைய பணம் இருந்து பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தி அதன் மூலம் நாட்டில் வந்து இந்த பொருட்களுடைய அந்த பண ரொட்டேஷன்ஸ் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியும் அந்த செய்தியில் வந்திருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, பணவீக்கம், நாட்டில் பணவீக்கம் இன்ஃப்ளேஷன் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அதே மாதிரி பொருட்களுடைய விலை, அதாவது அரிசியிலேருந்து பருப்புலேருந்து அனைத்து பொருட்களுடைய விலைவாசி உயர்வு, அது இதெல்லாம் கருத்தில் கொண்டு, அதே மாதிரி டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி, அதே மாதிரி உற்பத்தி வந்து குறைஞ்சி போகிறது, வரி முறையில் வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கிறது, இது எல்லாத்தையும் மாற்றிட்டு புதிய ஒரு பட்ஜெட்டே வந்து, அதாவது வரி விதிப்பில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும், இன்கம் டேக்ஸில் பர்சனல் இன்கம் டேக்ஸில் old Regime, அதாவது இப்போ ரெண்டு முறை இருக்குது பார்த்தீங்களா, நியூ ரிஜிம் old regime. 2020லேருந்து new regime புதிய வரி விதிப்பு முறை இருக்குல்ல, அது வந்து எது கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இந்த பழைய வரி விதிப்பு முறையில் நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள், அதாவது இந்த ஒன் சாப்டர் 80C கீழே, சாப்டர் 6A கீழே, அதாவது 1.5 லட்சத்துக்கு அந்த ரிபேட்டு வாங்குறவங்க நிறைய போலியாக ஆவணங்கள்லாம் சப்மிட் பண்ணி வாங்குறதுனால அந்த சாப்டர் 6A டிடக்ஷன்ஸில் 80Cயில் உள்ள அந்த விதிவிலக்குகள் 1.5 லட்சத்துக்கு மாற்றாக தான் வந்து இந்த நியூ ரிஜிமில் வந்துச்சு. இந்த நியூ ரிஜிமில் எந்த விதமான எக்ஸம்ஷன் விதிவிலக்குமே கிடையாது. அதோட முக்கிய நோக்கமே என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எக்ஸம்ஷன் சொல்லி நிறைய போலி சான்றிதழ்லாம் கொடுத்து வரி விலக்கு வாங்குறாங்க அப்படிங்கிறக்காக தான் வந்து நியூ ரெஜிம் கொண்டு வரப்பட்டுச்சு. இப்போ அந்த 80Cயில் அந்த, அதாவது நியூ ஓல்டு ரிஜிமே வந்து முற்றிலும் ஸ்கிராப் பண்ணுற மாதிரியும், ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 70% மக்கள் போன வருஷம் வந்து நியூ ரிஜிமில் தாக்கல் செஞ்சதாக அந்த தகவல் சொல்லியிருக்கு. அதனால் ஓல்டு ரிஜிமை ஸ்கிராப் பண்ணுறது கூட வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஓல்டு ரிஜிமை ஸ்கிராப் பண்ணால் நியூ ரிஜிமில் எந்த எக்ஸப்ஷன் வரி விதி விலக்கு இல்லை, அதில் சில இதெல்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்று தான் வந்து ஹெச்ஆர்ஏ டிடக்ஷன்ஸு, அதே மாதிரி இது ஹவுசிங் லோன் இன்ட்ரெஸ்ட்டு, அதெல்லாம் வந்து இந்த நியூ ரிஜிமில் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகை செய்தி வந்து கொண்டு வந்திருக்கு. ஏடிசியில் உள்ள முக்கியமான சில சில வரி விலக்குகள் வந்து இதில் கொண்டு வர்றது, நியூ ரிஜிமில் கொண்டு வர்றது. அதே மாதிரி 1 லட்சத்திற்கு நிலையான விலக்கு வந்து அளிக்கிறதுக்காக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும், ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன்ஸ் வந்து 1 லட்சம் கொண்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதாக அதில் அந்த செய்தி வெளியிட்டிருக்காங்க. இந்த புதிய புதிய வருமான வரி விலக்கில் வந்து சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டு நியூ ரிஜிமில் இன்னும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அந்த ஸ்லாப் ரேட்டையும் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி அதே மாதிரி டேக்ஸ் ரேட்டையும் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் அந்த செய்தியில் சொல்கிறாங்க. இன்னொரு செய்தியில் என்ன சொல்கிறாங்கன்னா, 10 லட்சம் வரைக்கும் டேக்ஸே இல்லாதபடி கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பேச்சு அடிபடுது, எதிர்பார்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. குறிப்பாக ஹவுசிங் லோன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது வீடு கட்டுறவங்களுக்கு அவங்க வந்து அந்த பிரின்சிபல் அமௌண்ட்டு, அதே மாதிரி ஹவுசிங் லோன் இன்ட்ரெஸ்ட்டு வீடு கட்டுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நியூ ரிஜிமில் சலுகைகளை கொண்டு வரணும் அப்படின்னு, அது இந்த முறை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அதன் மூலம் வந்து இந்த ரியல் எஸ்டேட்டு இதெல்லாம் வந்து நல்லா பூம் ஆகும் அப்படிங்கிறனால அந்த இதை இந்த ஹவுசிங் லோன் வீடு கட்டுறவங்க, வீடு வாங்குறவங்களுக்கு அந்த ஹவுசிங் லோன் இன்ட்ரெஸ்ட்லேருந்து அதில் பெறக்கூடிய ஓல்டு ரிஜிமில் பெறக்கூடிய அத்தனை சலுகைகளும் நியூ ரிஜிமில் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியும், இல்லை இது கண்டிப்பாக வந்துருமே அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 10 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. அதே மாதிரி அந்த டிடக்ஷன்ஸு, ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன்ஸு, நிறைவு கழிவு 75,000-த்தை வந்து 1 லட்சம் அல்லது 1.5 லட்சமாக உயர்த்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த பட்ஜெட் வந்து நடுத்தர வர்க்கத்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்னு அந்த செய்தியில் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நடுத்தர மக்கள் வந்து சமீப காலமாக தொடர்ந்து பாதிக்கப்பட்டுருக்காங்க. அதிகமாக வந்து வரி செலுத்துறது எல்லாமே வந்து அந்த நடுத்தர மக்கள் தான். அதனால் அவங்களுக்கு வந்து அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து இன்ஃப்ளேஷன்லேருந்து எல்லாமே கூடினது காரணம். இப்போ பொதுவாக வந்து ஃபார்வர்டு எஃப்எம்ஜிசி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லை, ஃபார்வர்டு மார்க்கெட்டிங் கன்சியூமர் குட்ஸு, அந்த குட்ஸோட இன்றைக்கி வந்து புழக்கம் வந்து கம்மியானது காரணம் வந்து நடுத்தர மக்கள்கிட்ட வந்து பணப்புழக்கம் கம்மியானது தான். ஸோ அதனால் அதை வந்து மாற்றுறதுக்கு நிறைய திட்டங்கள் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லி வீடு வாங்குவது, கடன் வாங்குவோர் அவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய சலுகைகள் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த இதில் இருக்குதாகவும், அதுக்கப்புறம் நியூ பென்ஷன் ஸ்கீம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேஷனல் பென்ஷன் ஸ்கீம், அதில் வந்து இப்போ வந்து 50,000 வரைக்கும் டேக்ஸ் ரிலீஃப் அது வந்து 1 லட்சமாக கூட்டுறதுக்காகவும், அதே மாதிரி பணம் வித்ட்ரா பண்ணுறப்ப டேக்ஸை வந்து முழுவதுமாக ரத்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரியும் கோரிக்கைகள் வச்சுக்கிருக்காங்க. அதுவும் இந்த பட்ஜெட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் இந்த ஹச்ஆர்ஏ ஹவுசிங் ரெண்ட் அலவன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து டயர் 1 டயர் 2 இந்த மாதிரி வித்தியாசம்லாம் இல்லாமல் இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால் அதை வந்து ஒரே இதாக கொண்டு வரணும், மாற்றி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கான இது. அதேமாதிரி கேபிட்டல் கெயினில் வந்து ரெண்டு scheme, short term capital gain, long term capital gain, அது வந்து போன வருஷம் அந்த சிஏஏ அதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பங்குச்சந்தையில் ஷேர் மார்க்கெட்டில் என்ன கொண்டு வரணும்னா ஒரே மாதிரியான வரி விதிப்பு, ஒரே மாதிரியான முதலீடு இதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வெவ்வேறு முதலீட்டுக்கு வெவ்வேறான டேக்ஸ் ரேட் இல்லாமல் ஒரே மாதிரியான முதலீட்டுக்கு ஒரே மாதிரியான வரி விதிக்க வேணும், ஃபாரின்லலாம் இருக்கிற மாதிரியும் அப்படிங்கிற மாதிரியும். சப்போஸ் old Regime நடைமுறையில் இருந்துச்சுன்னா அதில் வந்து 1.5 லட்சம் அந்த 80C டிடக்ஷன்ஸை வந்து 3 லட்சமாக உயர்த்தணும் அப்படின்னு 2014லேருந்து இந்த கோரிக்கை வச்சுருக்காங்க. அதனால் அதையும் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு. வீடு வாங்குறவங்களுக்கு நிறைய சிறப்பு சலுகைகள் இதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதேமாதிரி மின்சார வாகனங்கள் அவங்களுக்கு வந்து, அதேமாதிரி கிரிப்டோ கரன்சி, ஏன்னா இப்போ இவி வெஹிக்கிள்ஸ் வந்து கவர்மெண்ட் வந்து அதிகமாக பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து நிறையா வரி குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு, குறிப்பாக தனிநபர் வருமான வரியில் குறிப்பிடத்தக்க மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகள் இதில் கண்டிப்பாக வந்து சிலதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது 80C deductions, HRA, வீட்டுக்கடன், இந்த மூணு வந்து புதிய வருமான வரி நியூ ரிஜிமில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசாங்கத்தோட திட்டமே வந்து இந்த ஓல்டு ரிஜிமுக்கு மாற்ற நியூ ரிஜிமை கொண்டு வரணும் தான் அப்படிங்கிறதான். அதுபோக இந்த முறை இன்கம் டேக்ஸில் வந்து நிறையா, அதாவது அந்த சட்ட புத்தகத்தையே மாற்ற போகிறாங்க. இப்போ உள்ள ஆக்ட் வந்து 300க்கும் மேற்பட்ட திருத்தங்கள் இருக்குது. அதெல்லாம் குறைச்சிட்டு 60% தான் இனிமேல் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியும், நிறையா லாங்குவேஜ் அந்த மொழிகளெல்லாம் வந்து சிம்பிளிஃபை பண்ணிவிட்டு தேவையில்லாத சட்டங்கள்லாம் நீக்கப்பட்டு ஒரு புத்தம் புதிய ஒரு சட்டமாக வரப்போகுது, அது இந்த பட்ஜெட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லியும், அதே மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசிக்கு வந்து 18% ஜிஎஸ்டி போடுறாங்க, அதை வந்து நீக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பென்ஷன் ப்ராடக்ட்ஸு, அன்யூட்டி அந்த மாதிரி இப்போ இது வாங்குறாங்க பார்த்தீங்களா, அதாவது ஒரு பாலிசி மெச்சூர் ஆச்சுன்னா அவங்க வந்து வித்ட்ரா பண்ணையில் அதற்கு வந்து டேக்ஸ் போடுறத அதெல்லாம் வந்து விதி விலக்காக கொண்டு வர்றது மாதிரி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி பல சலுகைகள் வரப்போகிற பட்ஜெட்டில், அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யக்கூடிய பட்ஜெட்டில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு நம்பிக்கையோடு. நன்றி, வணக்கம்.